அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஷய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். இன்னைக்கு நான் உங்கள் முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழுகை. ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தொழுகை கட்டாய கடமையாகும். அல்லாஹ் மறுமையில் தொழுகையை பற்றியே முதலில் விசாரிப்பான். ஆனால் இன்று நாம தொழுகையை அலட்சியம் செய்பவராக இருக்கிறோம். நாம் அனைவரும் அல்லாஹ்வின் அடிமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருக்குரானில் இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுத்னி வ அகிமிஸ் ஸலாத்தி லிதிக்ரி. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு நாயன் இல்லை, ஆகவே என்னை நீர் வணங்கும், என்னை தியானிக்கும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவீராக. வமா ஹலக்தல் ஜின்னி வல் இன்சீனி இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அமல்களிலே சிறந்த அமல் எதுவென்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவது என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் பிள்ளைகள் 7 வயதை அடைந்ததும் தொழுமாறு ஏவுங்கள், 10 வயதை அடைந்தும் தொழாமல் இருந்தால் அதற்காக அவர்களை அடியுங்கள் என்றார்கள். ஆனால் இன்று பெற்றோர்கள் உலக கல்விக்காக டியூஷன் மற்ற கிளாஸ் அனுப்புவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் மதரசாக்களில் படிக்கவோ தொழ ஏவுபவர்களாகவோ இருப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனுக்கும் குஃப்ருக்கும் இடையில் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்கிறது, அதுதான் தொழுகையை விடுவது. தொழுகையை விட்டால் அவன் காஃபிராகிடுவான். உங்களை சக்கர் நரகத்தில் புகுத்தியது எது என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் பதிலளிப்பார்கள், நாங்கள் தொழாமல் இருந்தோம். அல்லாஹ் தொழாதவருக்கு சக்கர் என் நரகத்தை தயார் செய்துள்ளான் என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு தகுதியானவர்கள் யார்? தொழுகையை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் தொழுது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் ஒருவராக இருப்போம் என்று என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.